Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். பெருந்தோட்ட தேயிலை தொழிலாளர்களின் நாளாந்த சம்பள அதிகரிப்பு தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலானது தொழில் ஆணையாளரினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் 1350 ரூபாவாகவும் நாளாந்த விசேட கொடுப்பனவாக 350 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பெருந்தோட்ட தேயிலை தொழிலாளர்களுக்கான நாளாந்த மொத்த கொடுப்பனவு 1700 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேலதிக தேயிலை கிலோ ஒன்றுக்காக வழங்கப்படும் கொடுப்பனவும் 80 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரை நியமிக்க எல்லோரும் ஒற்றுமையாக இணைந்து செயல்பட வேண்டும் என காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளனர். வவுனியா பழைய பேருந்து நிலையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போதே அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் அவர்கள் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாளைய தினம் தொழிலாளர் தினமாகும். தொழிலில் ஈடுபட்டு எங்களது உறவுகளை கடத்தி காணாமலாக்கப்பட்டதனால் நாங்கள் அவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றோம் எனவும், தற்போது உழைப்பாளி என்ற வர்க்கத்தில் தாங்கள் இல்லாமல் கையேந்தும் வர்க்கத்தில் உள்ளதாகவும், எனவே தங்களது உறவுகளை மீண்டும் தமக்கு திருப்பித் தர வேண்டும் என்பதற்காகவே போராடி கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் தமக்கான நீதியினை பெற்றுத்தராமல் சர்வதேசமும் தொடர்ச்சியாக தங்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பதாகவும், என்றாலும் கூட தங்களது உறவுகளுக்கான சர்வதேச நீதியை பெற்றுத்தர வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். அத்தோடு தமது உரிமைகள் அனைத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு தாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்பதே அவர்களது குறிக்கோளாக இருப்பதாகவும், தற்போது அதிபர் தேர்தலுக்கான தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரை நியமிக்க எல்லோரும் ஒற்றுமையாக இணைந்து ஏகமனதாக சரியான தெரிவினை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.